அதற்குள்ளார உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை. காரியங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க. அனைத்து விதமான காரியங்களையும் நீங்கள் சிறப்பாக திருப்தியாக.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விடாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையுங்க. மேலும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக தினசரி நமது ராசி பலன்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களது மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எனவே உங்களுக்கு வந்து தினசரி நமது வீடியோ பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் இன்றைய தினம் சுபகாரியமாக திருமண நாள் போன்ற சுபகாரியமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான திங்கட்கிழமை ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 3ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளுங்க. மேலும் வளர்பிறை அஷ்டமி தினம். இந்த அஷ்டமியை துர்காஷ்டமி என்று கூறுவார்கள். இன்றைய தினம் துர்கை தேவி வழிபாடு மற்றும் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருவதாக அமையுங்க. நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 9ஆம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று ராசியை பார்த்து கொண்டுள்ளது மிகச்சிறந்த யோகமான கிரக அமைப்பாக காணப்படுதுங்க. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் 3ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கையானது மதியம் 2 மணிக்கு மேல் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்பத்திற்கு உங்களது குழந்தைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் அகலக்கூடிய ஒரு மன நிறைவான மன மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் செய்யற காரியங்கள் எல்லாமே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வகையில் அமையும். எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது காரியங்கள் எல்லாத்தையும் முயற்சி பண்ணுங்க, வெற்றிகள் நிச்சயம். வியாபாரத்துல மிகச்சிறப்பான நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வளர்ச்சி வியாபாரத்துல இருக்கு. பெரிய பெரிய வேலைகளை மற்றவர்கள்லாம் கஷ்டம்னு சொல்றக்கூடிய வேலைகளை நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடித்து ரொம்ப திருப்திகரமாக விரைவாக உங்களது வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. திருமணம் வாழ்க்கை கண்டிப்பாக மிகச்சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது இந்த ஒரு வாரத்துல நிச்சயமாக திருமணம் விரைவில் முடிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல சுபகாரிய செய்திகள் உங்களுக்கு தேடி வரும். இன்றைய தினம் மிக மிக சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமைந்திருக்கு.
இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய வளர்ச்சிகள் வியாபாரத்திலையும் இருக்குங்க. விரைவில் பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. ஒரு வாரத்திற்குள்ளார மிகப்பெரிய யோகத்தை உங்களது தொழிலானது அடையக்கூடிய அமைப்பு இப்போ உங்களுக்கு காணப்படுதுங்க. சாதிக்கக்கூடிய, சாதனை படைக்கக்கூடிய காலம் உங்களுக்கு இப்போ பிறந்திருக்குது. நீங்க செய்ய முடியாத காரியம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க. எல்லா காரியத்தையும் நீங்க செய்ய முடியும், சிறப்பாக செய்ய முடியுங்க. புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணீங்கன்னா வேலை கிடைக்கும். மனதிற்கு பிடித்தமான வேலைகள் கிடைக்கும். மேலும் ஏற்கனவே அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான பாராட்டுகள், பரிசுகள் கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றிகள் உண்டு. திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் குறித்த எண்ணங்கள்லாம் ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. விலகிச் சென்றவர்களும் விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இப்போ இருக்கிறதுனால பிரிந்தவர்கள் கூடும் நாளாக இன்றைய தினம் அமையும். பாதியில் நின்று போன தடைப்பட்ட காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் தடைகளை உடைத்து இருந்து மீண்டும் தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே தடைப்பட்ட காரியங்களை முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நமது புதிய rasi palangal வீடியோ தினசரி நம்ம அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக தேடி வரும். எனவே நமது வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் rasi palangalai தினசரி பார்க்க ஏதுவாக ஒரு வாய்ப்பாக அது அமையுங்க. மேலும் எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மாபெரும் ஆதரவு தந்து என்னை என்கரேஜ் செய்து கொண்டிருக்கும் அனைத்து விதமான கடகராசி அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுகிறேன் நண்பர்களே. நன்றிகள் அனைவருக்கும். மேலும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்கள் எதுவோ கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் கருஞ்சிவப்பு கலர் நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அது அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. கருஞ்சிவப்பு டார்க் ரெட் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களது விருப்பங்கள் எதுவோ எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. சமுதாயம் சார்ந்த தொண்டு பணியில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் இன்னைக்கு கூடும். உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பிருதுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக குறைவே இருக்காது. உடன் பிறந்தவர்கள் மிக மிக சிறப்பான ஆதரவு தருவாங்க. உங்களுடைய டேலண்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெளிப்படுத்தி பாராட்டுகளை அள்ளக்கூடிய, பாராட்டு மலையில் நனையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே பாராட்டுகள் கண்டிப்பாக உங்களது காரியங்களுக்காக கிடைக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு போட்டி பொறாமைகள் இருந்தாலும் அதை சிறப்பாக செயல்படுவீங்க. வியாபாரம் மிகப்பெரிய வளர்ச்சியை விரைவிலேயே அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இதுவரைக்கும் இல்லாத சாதனை நீங்கள் புரியக்கூடிய ஒரு யோகம் உங்களது வியாபாரத்துல இப்போ உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையிறதுனால மன நிம்மதி, மன திருப்தி ஏற்படுங்க. ஏதாவது வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துகள் உங்களுக்கு எதிராக நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நண்பர்களே, உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியமாக தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.